ஈரோட்டில் ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி சாதனை. தமிழ்நாடு பாரம்பரிய சிலம்ப கழகத்தின் சார்பில் ஈரோடு சூரம்பட்டி வலசு பகுதியில் உள்ள ராகவேந்திரா பள்ளியில் டைகர் புக் உலக சாதனை இடம்பெறுவதற்காக ஒன்று புள்ளி பதினைந்து நிமிடம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை ராகவேந்திரா பள்ளி தாளாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். ஒருங்கிணைப்பாளர் திவ்யா வரவேற்றார். இதில் ஏழு வயது முதல் இருபது வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி மாணவிகள் என முப்பத்தி ஏழு பேர் ஒரே இடத்தில் நின்று இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபது சுற்றுகள் சிலம்பம் சுற்றி டைகர் புக் உலக சாதனையில் இடம் பிடித்தனர். Tiger book foundation P Santhoshkumar சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றுவதை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் மேலிட பார்வையாளர்களாக விக்ரமன் மற்றும் பரத் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அனைவருக்கும் புத்தகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழ்நாடு பாரம்பரிய சிலம்ப கழக தலைவர் மற்றும் பயிற்சியாளர்கள் எஸ் எஸ் மோகனசுந்தரம் செய்திருந்தார்.